அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review பார் கெட்டி மேளம். கெட்டி மேளம் சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஞ்சலி பிடிக்குமா, இல்லை மகேஷை பிடிக்குமா, இல்லை துளசியை பிடிக்குமா, இல்லை வெற்றியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட தியாக்குட்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கெட்டி மேளம் சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன போயிட்டு இருக்குன்னா, நம்மளோட தியாக்குட்டியை அவங்க தாத்தா மற்றும் துளசி மூணு பேரும் போயிட்டு ஸ்கூலில் சேர்த்துறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஆனால் ஸ்கூலில் வந்து காசு பணத்துக்கு எதிர்பார்க்குற ஸ்கூலாக இருக்குது. அதனால் இவங்களால கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு பல விஷயத்தை இவங்க அப்பா யார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டு ஸ்கூலை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. இவங்களால பணமெல்லாம் கட்ட முடியாது அப்படிங்கிறதுனால எப்பவுமே தனியார் பள்ளினா அதுதான் விஷயமே. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே அந்த பக்கம் நம்மளோட வெற்றி அந்த வழியாக வரும்போது வெற்றி கிட்ட வந்து நம்மளோட துளசியோட அப்பா வந்து சொல்கிறாரு, ரூல்ஸ் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லி நம்மளோட தியா குட்டிக்கு சீட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. உடனே நம்மளோட வெற்றி போயிட்டு அவங்கக்கிட்ட பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பிச்சு அந்த பணத்தை நான் கட்டுறேன்னு சொன்னதும் அந்த ஸ்கூல் எச்எம் வந்து வாயை பிளந்துட்டு பணன்றதுக்கு போனால் கூட வாயை திறக்கன்ற மாதிரி வேணும் வாயை பிளந்துட்டு உடனே துளசிக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு தியா குட்டிக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாரு. இதுதான் இந்த பக்கம் இப்படி நடந்துருக்குறேன். நம்மளோட மகேஷ் அஞ்சலி விஷயத்தில் இன்னும் ரொம்பவும் கொடூரமாக விஷயமெல்லாம் நடந்திருக்கு. நம்மளோட அஞ்சலிக்கு எதுக்கு இந்த நிலைமைன்னு தெரியலைங்க. ஒரு சைக்கோவோட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்மளோட மகேஷ்ன்ற சைக்கோ சண்முகத்துக்கு கூட அஞ்சலி வந்து குடும்பம் நடத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா அவருக்கு மங்கிங்கிற பேரை வச்சுட்டு இருந்ததை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளோட அஞ்சலியை வந்து ரொம்பவும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது முட்டியெல்லாம் போட வச்சு அவங்கள கையெல்லாம் தூக்க வச்சு இந்த மாதிரி எத்தனை விஷயத்தை மறைச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மளோட அஞ்சலியை வந்து ரொம்பவும் கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு விதத்தில் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அவங்களோட முட்டிக்கு மேலே கையை ஹேண்ட் தூக்கிட்டு இருந்த போதெல்லாம் ரொம்பவும் கஷ்டமாக பட்டதுனால அவங்களுக்கு மயக்கமாக வந்துடுச்சு. கடைசியில் நம்மளோட சைக்கோ சண்முகம் மகேஷ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா திரும்பவும் அவங்களோட இது பழைய ஞாபகங்கள்லாம் வர வந்ததும் அவர் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பித்தார். இப்போ புதுசாக திரும்பவும் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அஞ்சலி மேலே கவின்னு கூட சம்மந்தப்படுத்தி சந்தேகப்படுறாங்க. நம்மளோட அஞ்சலி ரொம்பவும் ஆக்ரோஷமாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இனிமேல் வந்து உன் கூட வாழ்கிறதும் சரி, நான் செத்து போகிறதும் சரின்ட்டு செத்துக்கிட்டு போயிடுறாங்களா என்னன்னு தெரியலிங்க. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.